எல்லாருக்கும் வணக்கம். கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதையும் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாதம் அப்படின்றது ஒன்றும் பெரிய அளவுலலாம் சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லைங்க. நீங்கள் கன்னியில் பிறந்திருந்து உங்களோட ஜாதகம் நல்ல நிலைமையில இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் நல்லபடியாக தான் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஒரு சுமாரான மாதமாக இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்தில் நல்ல விஷயங்கள் அப்படின்றது எதுவுமே நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் சொல்லிடுறேன், இது எல்லாமே பொது பலன் தான். அதனால் இந்த பலன்லாம் கேட்டுட்டு யாரும் தயவுசெய்து வருத்தப்பட வேண்டாம். நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணுன்னா சில பேருக்கு இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி. இன்னும் சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே இருக்கிறது வெளிநாட்டில் தான் இருப்பாங்க. அங்கே இருந்துக்கிட்டு இன்னொரு நாட்டுக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்புகள்ன்றது இருக்குதான். அடுத்து சொல்லணும் அப்படின்னா பண விஷயங்களில் சொல்லலாம். ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். பெரிய அளவுலலாம் எதிர்பார்க்க முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற நிலமையில் இருக்கும். சரி, பண வரவுன்றது கிடைச்சா செலவுகள் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நூறுரூபா கிடச்சா ஆயிரம் ரூபாய்க்கு செலவு வரும் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம் இந்த மாதம் அப்படின்றது. ஸோ பண விஷயத்தில் நீங்கள் உங்களோட செலவுகளை ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணிக்கணும். எதிர்பார்க்காத செலவுகள். இன்னும் சில பேருக்கெலாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கடன் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டுருக்கோம். ஏற்கனவே கடன் பிரச்சனைகள் தான் இருப்பீங்க, இன்னும் அது மூலமாக வந்து கடன் வாங்கி பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போகும். ஸோ உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கடன் பிரச்சனைகள் இருக்கவங்கெல்லாம் இருக்க கடன் அவஸ்தைகளே போதும், புதுசாக கடன் வாங்கிட்டுலாம் அவஸ்தைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீட்லாம் வேண்டாங்க, நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். அது நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி. ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நல்லா சாப்பிட வைக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா. எப்படி நல்லா சாப்பிட்றீங்களோ அதே மாதிரி நல்லா ரெஸ்ட் எடுங்க, தூங்குங்க. உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள்ன்றது ஏற்படுதோ அதே மாதிரி தான் வீட்லேயுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் அடிக்கடி உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். அதனால் அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்க தடை தாமதங்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் தான் முயற்சிகள் எடுத்து தன்னம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். தடை தாமதங்கள் அப்படின்றது ஏற்பட்டாலும் வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்ன்றதெல்லாம் இருக்குது தான். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள்ன்றது ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் தான் எல்லார்கிட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள்ன்றது ஏற்படத்தாங்க செய்யும். குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட நீங்கள் தான் விட்டு கொடுத்து வாழ பழகிக்கணும். அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த மாதம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கவங்களாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை தான் பண்ணுவாங்க, உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை தான் பேசுவாங்க. இதனாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு முன் கோபம் அப்படின்றத ரொம்பவே அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அது வேலை பார்க்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, நீங்கள் தான் உங்களோட அந்த முன் கோபம் அப்படின்றதெல்லாம் வந்து தவிர்த்துக்கிட்டு கோபத்தில் யார்கிட்ட என்ன பேசுகிறோம் அப்படின்றதுலலாம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் பேசிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கக்கூடாது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்றுங்க. தேவையில்லாத விஷயத்துலலாம் போய் தலையிட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி நம்பிக்கை துரோகம் அப்படின்றதெல்லாம் இந்த மாதத்தில் நிறைய பேர் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது இருக்குது. யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. கன்னியில் பிறந்திருக்கவங்க ஏற்கனவே ஏமாந்ததெல்லாம் போதும். ஏன்னா வாழ்க்கையில் ஏமாந்தவங்க லிஸ்ட் எடுத்தோம்னா கன்னியில் பிறந்தவங்க தான் மொதல் ஆளாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் இதுவரை ஏமாந்ததெல்லாம் போதும், இனியாவது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறதுக்கு பாருங்கள்.
சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொத்து பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரியும் கொண்டு போயிட்டு தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாதீங்க. எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பில் ரொம்பவே கவனம் செலுத்த நீங்கள் படிப்பில் ரொம்பவே கவனம் செலுத்த வேண்டிய மாதம் தான் அந்த மாதம்ன்றது. படித்ததெல்லாம் ஞாபகத்தில் இருக்காது, புரியுதுங்களா? நல்லா படிச்சிருப்பீங்க, அங்கே போய் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹாலில் எல்லாமே மறந்து போயிடும். அந்த மாதிரி கொண்டு போயிட்டுருக்கோம். அதனால் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லார்கிட்டையும் எல்லா விஷயங்களையும் கவனமாக இருந்துக்கோங்க, புரியுதுங்களா? இந்த மாதம் அப்படின்றது நீங்கள் எவ்வளோ தான் கவனமாக இருந்தீங்கனாலும் தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி வந்து ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி உங்களுக்குமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முன்கோபம்ன்றதை ஏற்படுத்தி அது மூலமாக வந்து மற்றவங்கக்கிட்ட அந்த ஒரு கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி கொடுக்கறது அப்படின்ற மாதிரியே தான் கொண்டு போயிட்டுருக்கோம். அதில் இந்த கணவன் மனைவி உறவுலலாம் இருக்கவங்க ரொம்பவே கவனமாக தான் இருந்துக்கணும். உங்களோட கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட விட்டு கொடுத்து போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்குமே அதே மாதிரி தான். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். அதனால் கவனமாக இருங்க. யாரையும் நம்பி மறுபடியும் மறுபடியும் ஏமாந்துக்கிட்டு இருக்காதீங்க. எல்லா விஷயங்களையும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றத தவிர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களோட வழிபாடுகள் அப்படின்றத கொஞ்சம் ரெகுலராக பண்ணிட்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.